அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல் 4 திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடியது அனைத்து திருக்குறளையும் அதோட விளக்கத்தையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே இயல் 2 திருக்குறள் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இயல் 4 இருக்கக்கூடிய திருக்குறள் பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய கற்பவை கற்றபின் வினாக்களுக்கான விடைகள்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகள்லாம் பார்த்துக்குங்க. சரியா? இப்போ இயல் 4 திருக்குறள் முதல்ல பொச்சாவாமை, அதாவது முதல் திருக்குறள் பாருங்க. இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துரும் போழ்து. இதோட பொருள் தங்களின் மகிழ்ச்சியில் கடமையை மறக்கும்போது இவ்வாறு மறதியால் கெட்டவர்களை நினைத்து பார்த்து கொள்க. இதுதான் இதோட பொருள். அடுத்து பாருங்க, உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். இதோட பொருள், எப்போதும் எண்ணியதையே எண்ணிக்கொண்டிருந்தால் எண்ணியதை அடைதல் எளியதே. அடுத்து குறிப்பறிதல் பாருங்க. இதில் முதல் குறளில் பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது குறள் நட்சத்திர குறியீடு இருக்கு பாருங்க, சிவப்பு கலரில். இது மனப்பாட திருக்குறள். சரியா? ஆனால் நீங்கள் எல்லா திருக்குறளையும் படிச்சுட்டு அதோட பொருள் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேள்விக்கான விடைகள் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ இதோட திருக்குறள் பார்க்கலாம். குறிப்பறிதல்ல, குறிப்பில் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். அதாவது முகக்குறிப்பில் அகக்குறிப்பை அறிபவரை ஏதாவது பொறுப்பை கொடுத்து துணையாக்கி கொள்க. இதான் இதோட பொருள். அடுத்து பாருங்க, பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறேன். இதோட பொருள் கண்ணின் குறிப்புகளை உணரவல்லவருக்கு பிறருடைய பகைமையையும் நட்பையும் அவர்களது கண்ணே அறிவித்துவிடும். அடுத்து படைமாட்சி. இதில் ஒரே ஒரு குறள் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. இதோட பொருள், வீரம், மானம், முன்னோர் வழியில் நடத்தல், நம்பிக்கைக்கு உரியவர் ஆதல் ஆகிய நான்கே படைக்கு பாதுகாப்பு. அடுத்து பகைத்திறம் தெளிதல். இதில் என்ன குறள்னா, பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டார் பாற்று அன்று. இதோட பொருள், பகையென்னும் பண்பற்ற தன்மையை ஒருவன் விளையாட்டுக்கு கூட விரும்பக்கூடாது. அடுத்து பாருங்க, வில்லீர் உழவர் பகை கொளினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. இதோட பொருள், வில்வீரரின் பகையை பெற்றாலும் சொல்வன்மை உடைய அறிஞரின் பகையை பெறக்கூடாது. இது மனப்பாட திருக்குறள். அடுத்த குறளும் மனப்பாட திருக்குறள் தான். அதாவது இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் கால்த்த இடத்து. இதோட பொருள், சிறியதாக இருக்கையிலேயே முள் மரத்தை களைந்து விடுக, முதிர்ந்துவிட்டால் வெட்டுபவரின் கையையே காயப்படுத்தும். இது எந்த அணியில பயின்று வந்திருக்கு அப்படின்னு அந்த குறள் பிரிது மொழிதல் அணியில பயின்று வந்திருக்கு. அடுத்து மருந்து. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இது மனப்பாட திருக்குறள் தான். இதோட பொருள், உண்டதும் செரித்ததும் அறிந்து உண்டால் மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. அடுத்து பாருங்க, அடுத்து மனப்பாட திருக்குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இதோட பொருள், நோயையும் அதன் காரணத்தையும் அதை நீக்கும் வழியையும் ஆராய்ந்து மருத்துவர் செயல்பட வேண்டும். இது எந்த அணில பயின்று வந்திருக்கு அப்படின்னா இந்த குறள் சொற்பொருள் பின்வரும் நிலையணில பயின்று வந்திருக்கு. இது உங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம். அதனால் குறள் எந்த அணில பயின்று வந்திருக்கு அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இதோட பொருள் நோயாளியின் வயதையும் நோயின் அளவையும் குளிர்காலம் வேனிற்காலம் முதலிய பருவங்களையும் அறிந்து மருத்துவர் செயல்பட வேண்டும். அடுத்த குறள் பாருங்க. உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. இதோட பொருள், நோயாளி, மருத்துவர், மருந்து, மருத்துவ உதவியாளர் என்று மருத்துவம் 4 கூறுகளில் அடங்கும். அடுத்து பாருங்க, இரவச்சம். இதில் குறள் என்ன கொடுத்துருக்காங்க? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகையற்றியான். இது மனப்பாட திருக்குறள். இதோட பொருள் பாருங்க, பிறரிடம் கையேந்தி உயிர் வாழும் நிலை இருக்கும் எனில் அப்படி அந்நிலையை உருவாக்கியவன் அலைந்து கெடட்டும். அடுத்து பாருங்க, இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும். இதோட பொருள், பிறரை எதிர்பார்த்து இறந்து வாழ்தல் என்னும் பாதுகாப்பற்ற படகு கொடாமை என்னும் பாறை மோதினால் உடைந்துவிடும். இது எந்த அணியில பயின்று வந்திருக்கு அப்படின்னா உருவக அணியில பயின்று வந்திருக்கு இந்த குறள் சரியா? அடுத்து பாருங்க, நம்மளுக்கு வந்து இதில் வந்து மொத்தமே இவ்வளோ குறள், 14 குறள் தான் கொடுத்துருக்காங்க. இதோட அணிகள் பார்க்கலாம். அணிகள் வந்து என்னதுன்னா, இது எந்த அணியில் பயின்று வந்திருக்கு அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. என்ன பிரிது மொழிதல் அணிக்கு எது எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்கன்னா, இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் கால்த்த இடத்து. இதோட அணி விளக்கம் வந்து உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணியாகும். இதோட அணி பொருத்தம் பாருங்க. முள்மரம் சிறிதாக இருக்கும்போதே அகற்றிவிட வேண்டும் என்பது உவமை. இது பகைவர்கள் வலிமையற்று இருக்கும்போதே வென்றுவிட வேண்டும் என்ற பொருளை பெற வைப்பதால் இது பிரிது மொழிதல் அணிக்கு பொருத்தமாயிற்று. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து சொற்பொருள் பின்வரு நிலையணி. இதில் வந்து என்ன குறள்னா, சொற்பொருள் பின்வரு நிலையணியில் எந்த குறள் பயின்று வந்திருக்குன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இது ஒரு அணி விளக்கம். செய்யுளில் வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளையே தருவது சொற்பொருள் பின்வரு நிலையணியாகும். அணி பொருத்தம். நோய் என்னும் சொல் பிணி என்ற பொருளிலும் நாடி என்ற சொல் ஆராய்ந்து என்ற பொருளிலும் பல முறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரு நிலையணிக்கு பொருத்தமாயிற்று. அடுத்து உருவக அணி. அணி விளக்கம். உவமானம் உவமேயம் என்னும் வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றே என தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். சான்று: இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும். அணி பொருத்தம். இறந்து வாழ்தல் என்னும் பாதுகாப்பற்ற படகு கொடாமை என்னும் பாறை மீது மோதினால் உடைந்துவிடும். அவ்வாறு உவமானம் உவமேயம் என்னும் வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றே என தோன்றும்படி கூறியிருப்பதால் இது உருவக அணிக்கு பொருத்தமாயிற்று. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இது வந்து உருவக அணியில் பயின்று வந்திருக்கு இந்த குறள், அதை தெரிஞ்சுக்குங்க. சரியா? அடுத்து கற்பவை கற்றபின் வினாக்களுக்கான விடைகள் இதெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.